ஜெர்மனியில் செயலில் உள்ள ஓய்வூதியம் எனப்படும் புதிய திட்டத்தை அரசாங்கம் அறிவித்துள்ளது. நாடாளுமன்றத்தில் குறித்த திட்டம் நிறைவேற்றப்பட்டிருப்பதால் அது ஜனவரி 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும். இந்த விதியின் கீழ் ஓய்வு பெற்ற பின்னரும் தொடர்ந்து பணிபுரியும் ஓய்வூதியதாரர்கள் ஒவ்வொரு மாதமும் சம்பாதிக்கும் முதல் 2000 யூரோக்களுக்கு வரி செலுத்த மாட்டார்கள். இதன்படி வயதானவர்கள் தொடர்ந்து வேலை செய்ய ஊக்குவிப்பதும் நாட்டின் தொழிலாளர் பற்றாக்குறை நிவர்த்தி செய்வதுமே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். கடந்த சில ஆண்டுகளாக ஜெர்மன் கடுமையான தொழிலாளர் பற்றாக்குறையை எதிர்கொள்கிறது. 2024 மற்றும் 2028க்கு இடையில் 4.7 மில்லியன் ஊழியர்கள் தங்களது தொழில்களை விட்டு வெளியேறுவார்கள் என கூறப்படுகின்றது. இந்நிலையில் அதிக தொழிலாளர்கள் இல்லாமல் ஜெர்மன் பொருளாதாரம் வளர முடியாது என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இவ்வாறு இருக்க கூடுதல் நேரம் வேலை செய்பவர்களுக்கு வரி சலுகைகளை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. மேலதிக நேர ஊதியம் ஒரு தொழிலாளியின் வழக்கமான சம்பளத்தின் 25% விட அதிகமாக இல்லாவிட்டால் கூடுதல் நேர ஊதியத்திற்கு வரி விலக்கு அளிக்கப்படும். இருப்பினும் தொழில் வழங்குநர்களும் தொழிற்சங்கங்களும் இது பில்லியன் கணக்கான செலவை ஏற்படுத்தும் என்று கூறுகின்றன.